விக்ரம் சுகுமாரிடம் இணை இயக்குநராக பணியாற்றி இப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமாகும் திரு சக்தி ராஜசேகரன் அவர்கள்.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் எனது மூத்த மற்றும் என்னுடன் பணிபுரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஏன்னா ஏன் பெரியவங்களாக இருந்தாலும் நண்பர்கள் சொல்கிறேன், இன்றைக்கி நண்பர்கள் மட்டும்தான் வாழ்க்கையை. ஒரு நல்ல நண்பன் கிடைச்சிட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அடுத்த இடத்துல போயிடலாம். எனக்கு கிடைச்ச சுதாகரன் ஆகட்டும், இல்லை என் கூட இணை இயக்குநராக பணியாற்றிய சதீஷ் ஆகட்டும், இல்லை என் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிற குமாரன் ஆகட்டும், சக்தி சார் ஆகட்டும், அபி அண்ணன் ஆகட்டும், நண்பர்கள். அந்த நண்பர்கள்ன்ற வார்த்தைகள்லாம் வந்து சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை வந்து நான் சினிமாவில் வந்து கொஞ்ச நாள்லேயே கற்றுட்டேன். ஏன்னா நாம் வந்து முன்னுக்கு வரணுன்ட்டு நம்மளுடைய குடும்பமோ இல்லை நம்மளை சார்ந்தவங்களோ கண்டிப்பாக நினைக்கவே மாட்டாங்க எதுவும் சினிமாவில். ஏன்னா சினிமான்றது அது ஒரு வேற்று தொழிலாகவே மதிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம கூட நண்பர்கள் மட்டும்தான் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்டு தான் ஒரு ஒரு உதவி இயக்குநராக நம்ம இருக்கும்போது கூட உன்னுடைய அடுத்த லட்சியம் என்னன்னு கேட்டால், இல்லைங்க நான் ஒரு 3 கோடி ரூபாவில் ஒரு கதை வச்சிருக்கேன்னா அது போய் குடும்பத்துக்கிட்ட சொல்ல முடியாது. என்கிட்ட ஒரு 3 கோடி ரூபாவில் ஒரு கதை இருக்குன்னா சிரிப்பாங்க, ஒரு ஃபேமிலியாகட்டும் நம்மளை சார்ந்தவங்கள. ஆனால் நண்பர்களும் நம்ம கூட இருக்கிற சுற்றிறவங்களை சொல்லும்போது இல்லை பண்ணுறா இன்னும் கூட இதை இன்னும் சரியாக பண்ணலாம் நம்மளை கூட இருந்து எப்போவுமே தட்டி கொடுக்குறவங்க நண்பர்கள் தான். அந்த வகையில் எனக்கு kalai arsan வந்து என்னுடைய முதல் பட ஹீரோவாக கிடச்சி நான் மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா எனக்கு ஒரு தம்பியாகவும் ஒரு அண்ணனாகவும் இல்லாமல் ஒரு நண்பராக கூட இருந்ததுனால எனக்கு அந்த ஒர்க் கம்ஃபர்டபுள் ரொம்ப சரியாக இருந்தது. அது எத்தனை பேருக்கு அந்த புது படத்தில் கிடைக்குன்னு தெரியல. ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல படமாக இருக்கணும். ஏன்னா முதல் படம் பண்ண போகிறோம், மொதல் எனக்கு கூட்டம் மாதிரி ஒரு படம் பண்ணிட்டோம். அதை அஸ்னட்டாக ஒர்க் பண்ணிட்டு வெளியில் வரும்போது ஒரு நல்ல படம் எப்படி பண்ணணுன்றதை நான் சார்கிட்ட வந்து வெளியில் வரும்போது அந்த தாக்கம் எனக்கு மிக பெருசாக இருந்தது. ஸோ வெளியில் வந்துட்டு இது வந்து ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இல்லாமல் நாம் சொல்ல ஒரு விஷயத்தை ஒரு நேர்மையான ஒரு படைப்பாக கொடுக்கணும்னு கண்டிப்பாக அதுக்காக ஒரு ஸ்கிரிப்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் உழைச்சேன். அந்த 8 மாதத்தை உழைப்பு தான் இன்றைக்கி எல்லாரும் சொல்கிற திரைக்கதை. நீங்கள் பார்த்த விஷுவல்ஸு, சாங்ஸு இது எல்லாமே எனக்கு அப்பாற்பட்ட விஷயம்தான். அதில் வந்து உடன்பாடு இருக்கா இல்லைன்ற எல்லாத்தையும் தாண்டி இது வந்து மதியான கூட்டம், ஓனாய் ஆட்டுக்குட்டி மாதிரி படங்களில் மிஸ் ஆன விஷயங்கள் தான். அந்த கமர்ஷியல் சாங்ஸு இதெல்லாம் இருந்தால் அதால் ஒரு 100 பேர் உள்ளே வந்திருக்கோம். ஏன்னா படத்துக்குள்ளே வர வைக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து துருவங்கள் 16 மாதிரி படத்தில் சாங்ஸே இல்லை. ஸோ அது எல்லாமே அது ஒரு மேஜிக் தான். அது எப்பயாவது ஒரு முறை தான் நடக்கும். ஆனால் ஓனாய் ஆட்டுக்குட்டியும் மதியான கூட்டம் மாதிரி படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சாங் இல்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு சில சமயம் வருத்தப்பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ண விஷயங்கள் தான் அதெல்லாம். ஆனால் உங்களை வந்து படம் கண்டிப்பாக உங்களை முழு திருப்திப்படுத்திடும். ஏன் அதை வச்சு சொல்கிறேன்னா, ஒரு சோஷியல் அவேர்னஸ்ன்னு எடுத்துகிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் செஞ்சிருக்கலாம். ஆனால் எஜுகேஷன் ஒரு விஷயம் எடுக்கும்போது ஏன் எஜுகேஷனாக அதை கடந்து வராத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கூட இருந்தவங்க இல்லை நம்ம பக்கத்தில் நமக்கு நெருக்கமானவங்க இல்லை நம்ம கேள்விப்பட்ட விஷயம் எல்லாமே அவனுடைய பையனுடைய படிப்பாகட்டும், அண்ணன் படிப்பு, தம்பி, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்மளை கடந்து வந்திருப்பாங்க. இன்றைக்கி ரொம்ப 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 மஸ்ட்டு பிரச்சனை எஜுகேஷன் தான். அந்த அவேர்னஸ் இன்றைக்கி யாருக்குமே இல்லை. எப்படி வந்து சினிமா வந்து ஒரு பைரசின்னு ஒரு சீடின்ற ஒரு விஷயம் அழிச்சிட்டு வருது, அதை யாருமே ஜஸ்ட் லைக்கில் கடந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தனி மனுஷனுக்கு பிரச்சனையாக இன்றைக்கி எஜுகேஷன் இருக்குது. அது யாருக்கும் தெரியலை. ஏன்னா வேறு வழியில் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க.
ஒரு ஒரு லோ கிளாஸாக இருந்த ஒரு low class, middle class, high class யாருக்காக இருந்தாலும் அவங்கவுங்க கேட்டகரி ஏற்ற மாதிரி ஒரு ஒரு குழந்தைய வந்து நம்ம ஸ்கூலில் சேர்த்தாகணும், அதுக்கேற்ற மாதிரி படிக்க வைக்கணும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்படி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். அதோடைய ஹையர் எஜுகேஷன் எங்கே போய் கடைசியில் முடியும்னா மெடிக்கல். ஸோ +2 வந்து குழந்தைய படிக்க வைக்கிறத அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அந்த குழந்தைய வந்து ஒரு மாதிரி மிஷின் மாதிரி மோல்ட் பண்ணி அதை எடுத்துன்னு போய் மெடிக்கலில் சேர்த்து அது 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 அந்த மெடிக்கலில் நம்பியே அந்த குழந்தை ஓட ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மெடிக்கல் போயிட்டாங்கன்னா சரியாக இடத்துல கிடச்சிருதானா அதுவும் இல்லை, அதுக்கு மேலே பெரிய பாலிடிக்ஸ். சரி காலேஜ் போயிட்டு அங்கே கரெக்டாக இருக்கானா அதுக்கு மேலே பெரிய பாலிடிக்ஸ். என்னடா இது ஸ்கிரிப்டை நம்ம தொட போகும்போது இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா இல்லை, இப்போ உள்ளே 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 வந்துட்டே இருக்காங்கன்னா இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக எப்படி ஒரே படமாக பண்ணுறது? அப்படி பண்ணோன்னா 8 1 2 3 4 பெரிய பார்ட் நிறைய பார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குமே. இதுக்கு எல்லாத்தையும் சேர்ந்து எப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பண்ணுறதுன்னு யோசிச்சு முடிவு பண்ணி அவ்வளோ தூரம் பண்ணும்போது சரி இதை வந்து நம்ம கொஞ்சம் ராவாக சொல்லாமல் ஒரு கமர்ஷியலாக சில விஷயங்களை வந்து ஒரு சில கேரக்டர்கள் தர்மன், கௌதம் இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்களை சேர்த்து பண்ணும்போது சுவாரஸ்யம் கூடம்னு தோணுச்சு. அதை எழுதி முடிச்ச உடனே இதை தான் நம்ம இது சரியாக இருக்கும், இதை கரெக்டாக பண்ணிட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனை வந்து ரொம்ப வலியை ஏற்படுத்தணும் அப்படின்னா எனக்கு முதல் ஆப்ஷனாக வந்து வேலை சார் தோணினார். ஸ்கிரிப்ட் முடித்தோடனே இந்த கதைக்கு வந்து ஒரு அப்பாவை இவர் தான் இருக்கணும், இல்லை இவர் வந்து நம்ம எல்லாருமே வில்லனாக தான் பார்த்துருக்காங்க, எப்படி சரியாக இருக்கணும், இல்லை இதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு அன்பான அப்பாவை காட்ட முடியும்னு நினச்சி கூப்பிட்டு வந்தேன். அது ரொம்ப சரியாகவும் பண்ணியிருக்காரு. அந்த ஃபீல் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த ஒர்க் அவுட் ஆக அந்த கனெக்ட் நம்ம எதை நினச்சி நம்ம ஒரு ஃபீல் பண்ணி ஒன்று எடுக்கிறோமோ அது ஆடியன்ஸ் கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த படம் கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துல போய் சேர்ந்துடும். அது மாதிரி நான் நம்ம இந்த படத்துக்கு எது எதெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினச்சி எடுத்துக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நல்ல படங்களை எப்படி நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து கொண்டாடுறீங்களா, கண்டிப்பாக இந்த Yeidhavan படத்தையும் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், ப்ரொடியூசர் சுதாகர் அவரை நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன்னு சொல்கிற வார்த்தையை தப்பு. ஏன்னா நானும் அவனும் ஒரு 12 வருஷம், நானும் அவரும் 12 வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. நான் இப்போ பிரேம் சார் சொன்ன மாதிரி அவரை கூப்பிட்டு போயிட்டு சார் இவர் தான் ப்ரொடியூசரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா, யார் இவர் படம் பண்ணிட்டு வரா கரெக்டாக அப்படின்னு தான் கேட்டார். ஏன்னா அவர் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் அப்படி தான் பேசுகிறது எல்லாமே ரொம்ப பெருசாக பேசுவார், அதை செஞ்சிருவாரான்னு தெரியாது, ஆனால் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவார். பேசி முடிச்சிட்டோன்னே வெளில வந்தோடனே சுதாகர் என்கிட்ட சொன்னார், இல்லை இனிமேல் நீ நான் வாடான்னு பேசிக்குவோம், நான் சார்னு பேசிக்குவோம், அப்போ தான் ரெண்டு பேருக்கும் ரொம்ப மரியாதை இருக்கும், யாரும் பார்த்தா நம்ம மரியாதை கொடுப்பாங்க, நீயே யாரும் மரியாதை கொடுக்க போகிறது நானும் கொடுக்க போகிறது, நம்மள யாரும் மரியாதை, சரி ஓகே சார்னு கூப்பிடணும். ஒரு 2-3 நாள் ட்ரை பண்ணோம். அப்புறம் ஸ்பாட்டில் போயிட்டு இருக்கும்போது சார் சார் வந்துட்டார் சார் வந்துட்டார்னா, யார் யார் சார் வந்துட்டார்னா, இல்லைங்க ப்ரொடியூசர் தானே, சரி ஓகே சாரி மறந்துட்டு உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் சார் 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, ஏன்டா ஒரு நாளைக்கு ஷூட்டிங் வந்து ஒரு 1.5 லட்சத்தில் முடிச்சிடும்னு சொன்னால் 2 முடிச்சிடும், இப்போ 2.25 போச்சு என்னாச்சு அப்படின்னா, இல்லை அது கரெக்டாக பிளான் பண்ணிடலாம், கரெக்டாக முடிச்சிடறேண்ணா சொல்கிறேன் கேட்குறேன் பதில, டே இரு ஏன்டா சாருன்னு இப்போ தான்டா சாருன்னு கூப்பிட்ற, அதுக்குள்ள ஏன்டா டேன்னு, அப்போ நம்ம தனியாக பேசிப்போம் அப்படின்னா சரி ஓகே தனியாக பேசுவோம். அப்புறம் மறுபடியும் பஞ்சாயத்துக்கு எல்லாரும் வருவாங்க, வந்துட்டு ஏன் ஷூட்டிங்னா இப்படி தான் ஆகுமா இல்லை அப்படின்னா, அப்புறம் எப்பறம் நீ 10 படம் வந்து இப்படி ப்ரொடியூஸ் பண்ண, முதல் படத்துல இப்படி பண்ண, இப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி முதல் படத்தில் வந்து அவர் எவ்வளோ கற்றுக்கணுமோ அவ்வளோ விஷயத்த நான் நேர்மையாக இருக்க போய், நான் சரியாக இருக்க போய், நான் நல்ல படைப்பை கொடுக்க போய் தான் இன்றைக்கி 9 படம் பண்ணுன்ற நம்பிக்கை அவருக்கு விதைச்சிருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் இந்த கம்பெனிக்கு முதல் படம் பண்ணேன்.
ஏன்னா எத்தனையோ புது ப்ரொடியூசர் வந்துகிட்டே இருக்காங்க. அவர் வந்து சரியான இயக்குனர்கிட்டையும் சரியான கதைக்கிட்டையும் சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காம ஏதோ படம் பண்ணணும் வந்துட்டோம்னு சொல்லி திரும்பி போனவங்க எத்தனையோ ப்ரொடியூசர் இருக்காங்க. அவர் ஒரு ப்ரொடியூசர் கண்டிப்பாக வெளியில் போகிறான்னா அதால் ஒரு 9 புதுமுக டைரக்டர் வாய்ப்பு வீணாக போயிட்டுருக்கு. ஸோ அதை நாம் பண்ணக்கூடாது. நம்ம ரொம்ப நேர்மையாக இருக்கணும், ரொம்ப சரியாக இருக்கணும். நண்பனை தாண்டி இது வந்து ஒரு நல்ல படைப்பாக இருக்கணுன்றதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். கடைசி வரைக்கும் அதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கான விஷயங்களாக வந்து கடைசி சேர்ந்து தான் சக்தி சார். மற்ற சக்தி சார் உள்ளே வந்த உடனே டீமுக்கே பெரிய கம்ஃபர்டபுள். என்னடா ஒரு படம் எடுத்துட்டோம், இதை வந்து எப்படி போய் சேர்ந்துடும், இது கரெக்டாக பண்ணிவிடுவாங்களா, இது யார்கிட்ட கொண்டு போகிறது, எதுவுமே தெரியாது. எல்லாருக்கும் ஜீரோ தான், எல்லாரும் ஜீரோ மைண்டில் இருக்கும். அதை கொண்டு வந்து பார்த்துட்டு இல்லை சார் இதை நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரே மீட்டிங்கில் முடிச்சு இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரிலீஸ் டேட் வரைக்கும் வெயிட் பண்ண வச்சிட்டார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாதம் வெயிட் பண்ணோம். இல்லை இது வந்து மே மாதம் ரிலீஸ் ஆனால் தான் இது கரெக்டாக இருக்கும். 10th +2 ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட் வரும். அந்த டைமில் இது வரும்போது ஒரு சின்ன வைப்ரேஷன் வரும். அது அந்த விஷயத்தில் இது கரெக்டாக ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சரியாக இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணி அதை கரெக்டாக பண்ணார். அபியன் அபி சார் உள்ளே வந்தது அது ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு முதல் பட டேரக்டர் நல்ல கேமராமேன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் கிட்டத்தட்ட 10 படம் முடிச்சுட்டு என்கிட்ட வராரு. வந்தோடனே நான் முதல் படம் பண்ணுறேன் பிரேம் சார். அவர் டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ பண்ணுற, நீ உனக்கு என்ன தேவை நீ சொல்ல, நீ சொல்லிட்டே இரு, ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல, நீ சூத்திரம் சொல்ல சொல்ல நான் கிண்டிட்டே இருக்கேன் <laughs> அப்படி சொல்லுவார். இல்லை சார் எனக்கு சூத்திரம்லாம் நான் சொல்கிறேன் நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல, இல்லை நீ சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக அது எப்படி சொல்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தார். ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சேன், சே இவருக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுள் கொடுத்து பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏன் அதை தப்பு பண்ணிட்டேன்னா, ஓ டைரக்ஷனாக ரொம்ப ஈஸி போல அடுத்து டைரக்ஷன் பண்ண போயிட்டார் அவர். ஓ இவ்வளோ தான் போல டைரக்ஷன் சொல்லிட்டு இவ்வளோ பண்ணிட்டா இது போதும் நம்ம பண்ணிட்டு அடுத்து பண்ண போயிட்டாரு. அடுத்து விஜய் சேதுபதி சார் வச்சு 96 ஒரு படம் பண்ண போகிறார். ரொம்ப பயங்கரமான ஸ்கிரிப்ட் அது, ரொம்ப எமோஷனலான ஸ்கிரிப்ட். அது வாழ்த்துக்கள் சார், கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லி ஆகணும், ரொம்ப நல்ல ஸ்கிரிப்ட். அப்புறம் வேறு படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வந்திருந்த அனைவருக்கும் நண்பர்களும் நன்றி. இல்லை அப்போ அந்த டைமில் அந்த மாதிரி பாட்டுகள் வந்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக ஆல்மா டோலுமாவுக்கு முன்னாலே இது பிளான் பண்ணது. ஸோ அதுக்கு முன்னாலே இது ஒரு சாங்கை வச்சுட்டு அதுக்குள்ளே அர்த்தம் இருக்கணும்னு மட்டும் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணோம். அது வினோத் அவர் அற்புதம் அவ்வளோ எழுதியிருந்தார். ஆக்சுவலாக அது பார்க்கும்போது புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாத்துலேயும் ஒரு அர்த்தம் இருக்கும். அது அவரே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. நீங்கள் கேட்டிங்கனால அது தெரியும். இல்லை ஆல்ரெடி ட்ரெண்டு போயிட்டு இருக்கிறது. இதில் ட்ரெண்டு வந்து ஒன்றுமே இல்லை. சாங்ஸ்லேயும் நீங்கள் சாங்ஸ்லேயும் ஒரு படத்துலேயும் ஒரு பேட்டர்ன் நீங்கள் ட்ரெண்டுன்னு சொல்லவே முடியாது. படம் end of the day, song end of the டேல பாட்டு பிடிக்குதா படம் பிடிக்குதா அவ்வளோதான். அந்த 3 மணி நேரமும் அந்த கேட்குற 5 நிமிஷம் சொல்கிற ரிசல்ட்டு தான். இது ட்ரெண்டுன்னு நம்ம யாரையும் புதுசாக எந்த இடத்துலையும் உருவாக்க முடியாது. இதை நான் இதை பண்ணிட்டேன்றதுக்காகலாம் எல்லாரும் அதை பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன நெசசிட்டி என்ன தேவையோ அதை கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. மறுபடியும் உறுதியாக சொல்லிடுறேன், என் நண்பன் சதீஷ் கோடைட்டராக இந்த படத்துக்கு வந்து வசனம் எழுதியிருக்கான். அவனுடைய உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு படம் வந்தால் அதுக்குள்ள வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான இடமா இருக்கும். ஆனால் எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லை. நான் அவனை கூப்பிட்டு வந்துட்டேன்றதுக்காக இன்னைக்கு வரைக்கும் எனக்காக உழைச்சிட்டு இருக்கான். அப்புறம் உதய், அழகிற உதய் கூட டைரக்டர் ஒர்க் பண்ணது நரசிம்மன், எல்லாருக்கும் உதயெல்லாம் அவனோட கேரக்டர் யாரும் கூடவே இருக்க முடியாது. அதெல்லாம் தாண்டி படத்துக்காக அவ்வளோ உழைச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி. Thanks, thank you.